பூமி சீதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. வியூஸே வந்து சரியாக வரதில்லை, என்ன காரணம்னு தெரில. உங்களால் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேரும் லைக் போட்டுட்டு கண்டிப்பாக சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் அவங்க வரவைக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நாச்சியார் அம்மா வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாம்பிராணி எல்லாம் அதிகமாக வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சாவித்திரி ராணி பக்கமும் அவங்க அம்மா கிருஷ்ணவேணி பக்கமும் சுற்றி சுற்றி வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அம்மா கூடிய சீக்கிரம் எல்லாமே நினச்ச காரியம்லாம் நடக்கும் போல் இருக்குன்னு மனோவும் சாவித்திரியும் தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாசா வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நாதஸ்வர கலைஞர் அவங்க மட்டும் இறங்கி வந்து அந்த தந்திரமான இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ, எனக்கே வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி வட்டத்தை வந்து போட்டிருக்கீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணி வந்து லைட்டாக வந்து இரும்புறாங்க. அப்பன்னு பார்த்து சாவித்திரி ஏற்பாடு பண்ண ஒருத்தவங்க வந்து தண்ணியை வந்து கொடுக்குறாங்க. இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு தேவைப்படாது அப்படின்னு ராணி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தமனா. நீங்கள் இந்த வாட்டி சொதப்பிட மாட்டீங்கள? கண்டிப்பாக தமனா, போன ரெண்டு வாட்டி வந்து ரொம்ப சக்தி வாங்கிட்டவங்க வந்துட்டாங்க, அதனால நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி நம்ம ரெண்டு கட்டு வந்து போட்டிருக்கோம், இதுலேருந்து யாராக இருந்தாலும் வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிவிட்டு ஃபோனை வச்சோன்னே திருப்பியும் வந்து நம்ம தமனா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சாம்பிராணி போக போட்டாச்சு, எதுவும் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராணிக்கு எதுவும் பிரச்சனையாகலைங்கிற மாதிரி கேட்குறாங்க தமனா. எடுத்தோன்னே வராது தமனா, நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், நான் வச்சிட்றேன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. ராணி உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வரதான் போகுது. அவங்க கேமரா முன்னாடி வந்து பார்க்குறப்ப ஆல்ரெடி வந்து மணிக்கணினிக்காகட்டும் இல்லை இன்னும் ரெண்டு மூணு பேராக இருக்கட்டும் வந்தவங்களாம் கேமரா ரூபத்தில் பார்க்குறப்ப பொம்மியாக தான் தெரிஞ்சாங்க. ஆனால் இவங்க நாச்சியார் அம்மா மாதிரி தான் வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. உண்மையிலே வந்திருக்கிறது நாச்சியார் அம்மாவா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக இருக்கிறப்ப நாதஸ்வரத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வாசிக்கிற நாதத்துலேருந்து சூப்பராக வந்து மாயாஜாலம் மூலியமா அந்த கட்டை வந்து உடைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து அந்த மந்திரவாதிங்கெல்லாம் பார்க்குறாங்க. அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் ஆகிட்டு இருக்கு, இப்படியே நடந்துச்சுன்னா நம்மளால் இந்த வாட்டியும் தோக்குற மாதிரி ஆயிடுமே. இந்த விஷயத்தை வந்து நாலாபுறமும் இருக்கிற அவங்களோட டீமுக்கு வந்து ஷேர் பண்ணுறப்ப மந்திரத்தை வேக வேகமாக சொல்லி கட்டை வந்து பலப்படுத்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாதஸ்வரம் சவுண்டு கேட்டுருச்சு. நம்ம வாசலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வாசலுக்கு வந்து நிற்கிறாங்க சித்தார்த்தும் நம்ம தாத்தாவும். அப்போன்னு பார்த்து நாதஸ்வரத்துலேருந்து வர நாதம் சூப்பரான இசையில் வந்து அந்த கட்டை வந்து அடித்து உடச்சிருச்சுன்னே சொல்லலாம். வேற லெவலில் இருந்துச்சு, செம்ம மாயாச்சலமாக அப்படியே மாசாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் நம்ம தமனா வந்து அவங்க கண்ணுக்கு கட்டு உடஞ்சதெல்லாம் தெரில. அவங்க உள்ளே வந்து அதை பார்த்தோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஐயோ இந்த வாட்டியும் தோற்று போயிட்டோமா ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க தமனா வந்து மந்திரவாதிக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எப்போ பார்த்தாலும் தோக்கிறத நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்குது. நீங்களாம் மிகப்பெரிய ஆளுங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களால் எந்த விஷயத்தையும் நிறைவேற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தமனா எங்களுக்கே பிரச்சனையாக தான் இருக்குது, என்ன செய்கிறதுன்னு தெரில, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து செஞ்சிடலாம், அவள் உள்ளே போயிட்டா மட்டும் அவளால் சரியாலாம் வாசிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்னமோ சொல்கிறீங்கன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. சீக்கிரம் வந்து அடுத்தடுத்த பூஜையை பண்ணுவோன்னு சொல்லி அவங்க வாசலில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மந்திரவாதி டீமெல்லாம் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம நாதஸ்வரம்மா அவங்க வந்து என்ட்ரி கொடுத்தோன்னே சூப்பராக இருக்குமா உன்னோட இசை அப்படின்னு சொல்லும்போது நாதஸ்வரத்துலேருந்து வரக்கூடிய நாதம் வந்து எல்லாரையும் வந்து கட்டி போட்டுருதுன்னே சொல்லலாம். சாவித்திரியே ஒரு பக்கம் வந்து திருந்துற மாதிரி அப்படியே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஒரு பக்கம் தண்ணி வேணுமான்னு அந்த அம்மா கேட்குறாங்க. இவங்க தண்ணி குடிங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ராணி எடுத்து மடக்கு மடக்குன்னு தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. என்னம்மா அது ஒன்றும் புரியல, அவங்க குடிக்க சொன்னாங்க, இவங்க கொடுக்குறாங்க, ராணி குடிக்கிறா, இதில் எதுவும் சுச்சமாக இருக்குமோ தெரியலையேடா, நமக்கு ஏதோ லாபம் தான் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் அவங்க கட்டுப்பாடுக்குள்ளே வந்ததுனால சிரிச்ச முகமாக தலையை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் சாவித்திரி கேங் எல்லாரும் வந்து அப்படியே தலையை வந்து லைட்டாக ஷேக் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்னோட நாதம் எப்படி இருந்துச்சு, நான் எப்போதும் வந்து இந்த மாதிரி இதில் இசையில் தான் வந்து வாசிப்பேன், நான் வாசிக்கிற நாதத்துலேருந்து இந்த வீட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி அது இல்லாமல் ஆகிடும். ஆமாம்மா உங்களோட நாதம் எல்லாமே சிறப்பாக சூப்பராக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் இப்போ பூஜைக்கான ஏற்பாடு பண்ண போகிறேன், ஆரம்பிச்சிடலாமா சாமிஜி அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக ஆரம்பிச்சிடலாம். என்னம்மா எல்லாரும் ஃபஸ்ட்டு ஃபார்மாலிட்டிஸ்லாம் சொல்லி கொடுத்துருங்க, சொல்லி கொடுத்தா அவங்க எல்லாம் பண்ணிடுவாங்களா? இல்லையா, நான் எடுத்தோடனே வந்து உட்காந்து வாசிக்க போகிறேன், அப்படி வாசித்தேன்னு வச்சுக்கோங்களேன் ஆப்போசிட்டில் என்னோடய நாதத்தில் இருக்கிற சக்தினாலேயே என்னென்ன செய்யணும்னு ஒம்பது பெண்களும் கரெக்டாக வந்து செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா சொல்கிற, யாராவது ஒருத்தர் தப்பாக பண்ணிட்டாலும் பிரச்சனையாயிடுமே, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தர்ஷினி வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி மணிக்கணினிக்கா என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி எட்டு வகையான இது இருக்குல்ல, இவங்கள பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அந்த எட்டில் ஒன்று தானே, நாதத்தில் வரக்கூடிய சக்தியை வச்சு இவங்க சூப்பராக எல்லாமே வந்து பண்ணி முடிச்சிருவாங்க. ஐயா உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு உங்கள் கண்ணிலேயே தெரியுது, இப்போ பாருங்களேன், இப்போ நான் உங்ககிட்ட இந்த நாதஸ்வரத்தை வச்சு வாசிக்க போகிறேன். எட்டு லிங்கம் இங்கே இருக்குது, அந்த எட்டு லிங்கத்துக்கும் முதல்ல தாமரைப்பூ வைங்கன்னொன்னே அப்படியே சுற்றி வந்து தாமரைப்பூ வைக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக சுற்றி வந்து லைட்டு வந்து எரியும் பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் விளக்கும் வரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி வாசிக்க வாசிக்க வெளிச்சம் வந்துடுது. ஒரு பக்கம் சுற்றி இருக்கிற தீபம்லாம் வந்து எரிய ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த ஒம்பது பெண்களும் வந்து அவங்களுக்கு என்னென்ன வந்து செய்கை மூலியமாக வந்து பூஜை பண்ணுவோம், அதே மாதிரி கை காலை இது மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பூஜையை வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா அது, அவங்க கேட்குற இசையை பார்த்தாலே அடுத்தது என்ன செய்யணும்னு சொன்னாங்க. அது எல்லாம் இவங்களுக்கே தெரியும்னு சொன்னாங்க. அவங்க நாதத்தில் அவ்வளோ சக்தி இருக்குது போல இருக்குது. நான் தான் சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு நினச்சி யோசிக்கும் போது, நான் சந்தேகப்படலாமா, ராணிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து பிரீத்தியும் சரி இன்னொருத்தவங்களும் சரி பூஜை பண்ணுறாங்க. ஜெகதீஷும் எல்லாம் இந்த எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஜெகதீஷ் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா எதுவுமே வந்து நம்பணும் தாத்தா, அவங்க சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்பாமல் இல்லைலாம் பேராண்டி, இந்த விஷயம் வேறு லெவலில் இருக்குது, அதனால தான் என்னால் யோசிக்க முடியாத சக்தி இருக்கா. அப்படியே பூஜையை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஊர் வழியாக வந்து பூஜையை பண்ணி முடிச்சிடுறாங்க. செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம தமனா. இதுக்கு மேலே நம்ம கீழே இறங்காமல் இருந்தோன்னா டோட்டல் வேஸ்ட்டு. நம்ம கீழே இறங்கி வந்து நம்ம யாருங்கிற விஷயத்த வந்து கூடிய சீக்கிரம் வந்து பொம்மிக்கும் சரி நம்ம நாச்சியாருக்கும் காட்டியே ஆகணும். நாதஸ்வரத்தை வச்சு அவ ஜெயிச்சிருவாளாம், அதுவும் இந்த தமனாவை. என்னடா இது அப்படின்னு சொல்லி அவங்களும் கீழே இறங்கி வராங்க. என்னத்தை தண்ணி கொடுத்தீங்களா இல்லையா ராணிக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து ஃபுல் கட்டுப்பாடுக்குள்ளே வந்துட்டாங்க போல இருக்கு. அப்படியே சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க. அந்த தண்ணி வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்களா சாவித்திரி, அவங்க கிட்ட வந்து போய் நிற்கிறாங்க நம்ம தமனா. கொடுத்தியான்னு கேட்டால் அவங்களும் கண்ணை மூடிட்டு இசையை கேட்டு மெய் மறந்து நின்றுட்டு இருக்காங்க. தமனா வந்து சாவித்திரியோட அசிஸ்டன்ட் கிட்ட தண்ணியை கொடுத்தியா கொடுத்தியாங்கிற மாதிரி கத்துறாங்க, கேட்குறாங்க. இருப்பினும் வந்து எல்லாருமே வந்து அவங்க இசையில் வந்து மெய் மறந்து இருக்கறனால என்ன செய்யணும்னே தெரியாமல் நம்ம தமனா வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது, நம்ம கேட்குற கேள்வியெல்லாம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ரிசீவே பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எப்படா பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, நம்மளை மீறி ஏதோ ஒரு சக்தி வந்து இருக்குது. தண்ணி கொடுத்தாலா இல்லையான்னு நமக்கு தெரியாது, ஆனால் சாம்பிராணி போட்டப்ப நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இவங்க நாதம் வழியாக தான் எல்லாமே வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து புரியுது, அது எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அபாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தமனா. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கான எபிசோடு. சித்தார்த் வந்து மூணு பரிகாரத்தில் வெற்றிகரமாக வந்து ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது. அது செய்ய யார் வரப்போகிறா, என்ன பரிகாரமாக இருக்க போகுது, வெயிட் பண்ணி.